வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு திங்கட்கிழமை. திங்கட்கிழமை டென்ஷன் டே. நம்மளும் ஒன்றும் அவ்வளோ பெருசாக டென்ஷன்லாம் கிடையாது. ஓட்டம் வண்டி ஓடுற வரைக்கும் ஓட்டணும்னு விட்டாச்சு. அப்புறம் நாளைக்கு வந்து விசேஷமான நாள், ரொம்ப ரொம்ப தைப்பூசம். முருகருக்கு வந்து உகந்த நாள், பயங்கர கூட்டம் இருக்கும். ஆக்சுவலாக வந்து நான் மலேசியா போயிட்டு வந்தேன் இல்லையா, அந்த மலேசியா முருகன் கோயிலில் லைஃப் டைம் ஒரு வருஷம்னாச்சும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். அது முருகனுடைய அருளால் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஒரு பிரதர், ஒரு சப்ஸ்கிரைபர், ஒரு பிரதர் அவரே கூட்டின்னு போயிட்டு அழகாக காமிச்சு கூட்டின்னு விட்டார். அப்புறம் ஆளை காணோம் அவரு. ஆமாம், மெசேஜ் மேலே மெசேஜ் அனுப்புகிறேன். அந்த க்ரீன் டிக் வரும் இல்லையா, பார்க்கறதில்ல, என்னாச்சுன்னு தெரில அவருக்கு. பட் அவர் லண்டனில் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். வருவார் சென்னை வந்தப்பறம் நம்மளுக்கு ப்ரோக்ராம் தர சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப thanks brother. அடுத்து வந்து நாளைக்கு வந்து தைப்பூசத்தை முன்னிட்டு பால முருகன் சாரி பால கஜேந்திரன் பால கஜேந்திரன் பிரதர் என்கிட்ட சொல்லியிருந்தார். மலேசியாவில் இருக்கார். அவர் வந்து பயங்கரமான முருக பக்தர். அவர் வந்து கோயிலுக்கெல்லாம் நிறைய பண்ண ஆசை. பட் கோயிலுக்கு பண்ணுறதோட இந்த மாதிரி அனாதை குழந்தைங்களுக்கோ மூளை வ மனவள குன்றிய குழந்தைங்களுக்கோ பன்னெண்டு அவர் ரொம்ப ஆசை. என்கிட்ட சொல்லியிருந்தார். நாளைக்கு நாங்கள் அந்த மனநல குன்றியோர் ஆசிரமத்தில் போயிட்டு ஸ்கூலில் போயிட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு அன்னதானம் பண்ண போகிறோம் தைப்பூசத்தை முன்னிட்டு. Bala brother, you are really great. உங்கள் மனசு அதான் மற்றவங்களுக்கோசரம் பண்ணணும்னு நினைக்கிற மனசு கடவுள், ஓகேங்களா? முருகர் முருக பக்தர், தீவிர முருக பக்தர். நானும் பயங்கர முருக பக்தர். எனக்கு வந்து இங்கே அடிக்கடி அடிக்கடி போன கோவில் திருத்தணி முருகன் கோயில் அடிக்கடி போவேன் நான். எனக்கு பிடிச்ச இடம். ஆக்சுவலாக நாளைக்கு வந்து மலேசியா செம்ம கூட்டம் இருக்குன்னு சொல்லலாம். மலேசியா முருகன் கோயிலில் சரியான கூட்டம் இருக்குன்றாங்க. முக்கியமாக திருச்செந்தூர். திருச்செந்தூரில் அதோட கூட்டம் ஜாஸ்தி இருக்கும். திருச்செந்தூரில் வந்து கோயில் அருகிய கூடிய கூட்டங்கள் தலையா கடலையா அந்த மாதிரி அவ்வளோ கூட்டம் இருக்குமா. அது திருத்தணி எல்லா முருகர் கோயிலும், அந்த ஆ அறுபடை முருகர் கோயில், பழனி, திருச்செந்தூர், திருத்தணி, திருப்பரங்குன்றம், அப்புறம் என்னங்க பழமுதிர்ச்சோலை. ஒன்று விட்டணும், டைப் பண்ணுங்க, நான் மறந்துட்டாங்க. திருத்தணி, திருச்செந்தூர், பழனி, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, திருத்தணி. சொன்னதை சொல்லிட்டேன்னா ஆக மட்டும் அந்த அஞ்சு ஆறு முருகர் கோயிலும் கூட்டம் செம்மையாக இருக்கும். எனக்கு நாளைக்கு ஏதோ ஒரு முருகர் கோயில் நான் போயிடுவேன். அதே வடபழனி முருகர் கோயிலுக்கு நான் போவேன். ஸோ கூட்டம் இருக்கும், இல்லாட்டி பக்கத்தில் முருகர் கோயில் போயிட்டு வந்துடுவேன். நாளைக்கு போங்க, கண்டிப்பாக முருகர் கோயிலுக்கு மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. தைப்பூசம் முருகனுக்கு உகந்த நாள். ஓகே, அடுத்து வந்து இப்போது இப்போல்லாம் திருவண்ணாமலையில் வந்து பயங்கர கூட்டம் வருது, ஏன்னு தெரில, நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சு. நான் ஒரு பத்து வருஷம் முன்னாடி போகிறப்போ அவ்வளோ கூட்டம் இருக்காது. ஒரு இருபது நிமிஷம் நூறுரூவா டிக்கெட்டு ஐம்பது ரூபா டிக்கெட்னா இருபது நிமிஷத்தில் பார்த்துட்டு வந்தேன். இப்போ நூறுரூவா டிக்கெட் வாங்கினா கூட மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் அவ்வளோ கூட்டம். அது பயங்கர ஃபேமஸ் ஆகிடுச்சு திருவண்ணாமலை. ஏன்னா இந்த வாட்டி நாங்கள் போயிட்டு பயங்கர கூட்டத்தில் மாட்டிக்கணும், கடைசியில் ஏதோ லக்கில் உள்ள போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். அதே போல் இப்போ கீழே போகலாம். கீழே போய் தம்பியை கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு குளிப்பாட்டிட்டு கடைக்கு போயிட்டு வரணும். நேற்று நைட்டு தூங்க ரொம்ப லேட் ஆகிடுச்சு. மணி மூணே கால், நான் மூணே கால் மூன்றரை, அதனால தான் மணி இப்போ காமிச்ச மணி எட்டு. ஏன் நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தாங்க ரசத்தூள் வேணும் ரசத்தூள் வேணும்ன்ட்டு. குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் இருக்குது, சாம்பார் தூள் கொஞ்சம் இருக்குது ஸ்டாக்கு, ரசத்தூள் காலி ஆகிடுச்சு. பட் நிறைய பேர் ரசத்தூள் கேட்டிருக்காங்க, கல்யாண வீட்டு ரசத்தூள் நிறைய பேர் கேட்டதால் காலி ஆகிடுச்சு. ஸோ நேற்று நைட்டு நானும் ஒய்ஃபும் அதை க்ளீன் ரெடி பண்ணி, எங்கள் ஒய்ஃப் நான் கூட கிடையாது, எங்கள் ஒய்ஃப் தான் ஃபுல்லாக ஒருத்துருந்தாங்க. ஒருத்துட்டு ஃபேன் போட்டு ஆற வச்சுட்டு பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ தான் கொரியர் பண்ணணும். ரசப்பொடி வேறு லெவலில் இருக்குது, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. காலைல நீ வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் நிறைய சிஸ்டர் கூட இல்லை பிரதர்ஸும் சொல்லியிருந்தாங்க, சாம்பார் செம்மையாக இருந்துச்சு, குழம்பு செம்மையாக இருந்துச்சு, ரசம் வேறு லெவலில் இருந்துச்சுன்ட்டு. ரொம்ப ரொம்ப thanks. அதை ரிவ்யூ போட்டிருப்பேன், நீங்கள் பாருங்கள். ஓகேவா? பேசுனா பேசுனா கீழே போய் தம்பி குளிப்பாட்டும் வாங்க.
சுத்தி நான் சுத்தி ஆ
நீ ஆன் பண்ணிட்டியா? Right, okay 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 okay. பேசு. அம்மாடி முருகா. காலங்கள் போனால் என்ன, கோலங்கள் போனால் என்ன, பொய்யன்பு போகும் மெய்யன்பு வாழும், அன்புக்கு உருவம் இல்லை, பாசத்து பருவம் இல்லை.
நல்ல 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 கைத்தா நண்பா.
நிலவண்ண கூரை இல்லாத நிலமிங்கு ஏது, காலமென்னும் தோழன் உன்னோடு தடைகளை மீறு, மாறுமோ தானா நிலை எல்லாமே தன்னாலே, போராடு நீயே அறம் உண்டாகும் மண்மேலே.
காய் பாட்டு
மீதி இருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும். தலை கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும்.
கோடி கோடி
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
தோய் பி பி பி. வணக்கம். அப்பா அம்மா அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு நீக்கு நாளைக்கு காலேஜ் காலை என்ன நிகழ்ச்சி காப்பி நைட்டி இட்லி சாப்பாடு ரசம் சாப்பாடு மிளகு மாப்பழம் மாங்காய் தேங்காய் கொத்தமல்லி சீத்தாப்பழம் அன்னாச்சி பழம் ஆப்பிள் உப்புண்டை வடை உப்புண்டை கண்ணு தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு உப்புண்டை கொத்தமல்லி கண்ணு அவாக்காய் செக்கப்புக்காய் செக்கப்பாக்காய் அவாக்காய் மிளகு மிளகு அவாக்காய் மிளகு மூக்காக்காய் மூக்காக்காய் மாப்பழம் கொய்யாப்பழம் மாப்பழம் கொய்யாப்பழம் மூக்கக்காய்.
டேட் நான் இன்னைக்கு
பத்து ஒன்று
சில சமயம் காலை நான் டேட் தப்பாக சொல்லிடுறேன்.
மேதினி காய்க்க
இன்னைக்கு பிரதோஷம் அண்டு கல்யாண நாள்
சொன்ன உண்டாயிரம் எட்டு பத்தஞ்சு
சொல்லணும். ஆ
பாஜினி பாபு
ரெண்டு பேரும் இருமல் வந்துச்சுங்க,
பாடுறப்போ
ஏதோ மெசேஜ் வந்திருக்கு. சரி ஓகே ஓகே
நாலு நாலு பாபு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு
ஆ சரி ஓகே ஆ ஆ ஆ சரி ஓகே சரி ஆ சரி ஓகே ஆ சரி ம் ஷேவ் பண்ண போகிற சூரி அப்படியே டோட்டலாக அப்படியே மாப்பிள்ளை மாதிரி இருக்காங்க.
கைத்தோ நாலு நாலு
மூஞ்சி கொஞ்சம் காமி, கொஞ்சம் மாப்பிள்ளை மாதிரி இருக்காங்க. மாப்பிள்ளை இருக்கு. பாதை மாறி போகும்.
படப்பு படப்பு படப்பு
என்ன பருப்பு?
பந்து படப்பு
பாதாம் பருப்பு சாப்பிட்டா சிக்கி சந்தா. கொஞ்சம் தண்ணி குடி.
செக்கு
ஆ உங்களுக்கு சப்போர்ட். இந்த ஸ்பைனல் கார்டு கொஞ்சம் சரியில்லாதால சப்போர்ட், இந்த சப்போர்ட் வச்சுக்கோ. ம் போ.
கௌக பயம் கட்டைய.
இல்லை, மாப்பிள்ளைன்னு சொல்கிறாங்க உன்னை எல்லாரும்.
பாடின கட்டைய கௌக பயம் காடு.
ஆமாம், முதுகு கட் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அதை காமிச்சா பயந்துருவாங்க பயந்துருவாங்க இல்லை.
காடு நக்கா. ஆமாம்.
சூரிய முதுகு வந்து கழுத்துலேருந்து இந்த கீழே வரைக்கும் அப்படி லைனாக கட் பண்ணியிருப்பாங்க. என்னாச்சு?
அச்சா.
சரி சூரிய, டைம் ஆகுது.
நானன்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பாரு, இட்லி.
ஒன்று.
என்னது என்னது?
எப்ப மவனி?
அவங்க மூஞ்சில் போய் போகுது பயந்து ஓடுறதுக்கா? சரி பாய் சொல்லிட்டு அங்கே புளி, அங்கே இட்லி, இட்லி
தப்பு.
இட்லி. இப்போ நான் சொல்ல
தப்பு தப்பு.
வேணாம் வேணாம் வேணாம், ஒன்றும் பண்ணாத. சொல்லு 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 சொல்லு, கரெக்டாக சொல்லு.
இஞ்சி கொல்லி இஞ்சி கொல்லி இஞ்சி கொல்லி இஞ்சி இஞ்சி கொல்லி இஞ்சி ஏ கொல்லி இஞ்சி.
அங்கே இட்லி இ ஓகேவா? ஓகே பாய் சொல்லு, பாய்.
கொல்லி இஞ்சி.
ரைட்டு, நான் தரேன் ஃபோன் இந்த.
கொல்லி இஞ்சி.
ஓகே, சாய்ராமா சாய்ராமா சாய்ராமா.
ஐயோ டூ டூ.
நன்னி ஆஃப் பண்ணுந்தா.